Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். லால் சலாம் படத்தினுடைய ஆடியோ ஃபங்க்ஷனில் நேற்று பல விஷயங்களுக்கான விடையை கிடைத்திருக்கிறது. ஒன்று வந்து சௌந்தர்யா வந்து என்னுடைய தந்தையார் எல்லாம் சங்கி சங்கின்னு சொல்கிறாங்க, அது ஒரு மிகப்பெரிய ஒரு கவலை அளித்திருக்குன்னு சொல்லி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. ரெண்டாவது ரஜினிகாந்த் அவர்கள் பேசும்போது ரெண்டு மூணு விஷயத்தை குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. ஒன்று வந்து நான் சொந்த படம் தயாரிக்கிறதை நிப்பாட்டிட்டேன்றதை குறிப்பிட்டிருக்காரு. ரெண்டாவது வந்து இந்த காக்கா கழுகு கதைக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் பதிவு செஞ்சிருக்காரு. விஜய் அவர்கள் வந்து எனக்கு போட்டி இல்லை, நான் அவருக்கு போட்டி இல்லை. விஜய் அவர்களுக்கு வந்து விஜயோடைய படம் தான் விஜய்க்கு போட்டி, எனக்கு நானே போட்டின்னு விஜய் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி என்னுடைய படத்துக்கு அடு இந்த படத்தோட அந்த படம் பெட்டரா அடுத்த படம் பெட்டரா வரணும்னு சொல்லி என்னுடைய படத்துக்கு என் படம் தான் போட்டின்னு நானும் சொல்லியிருக்கேன். இன்னும் கேட்டால் விஜய் வந்து ரொம்ப ரஜினி ஸ்டைலில் சொல்ல போனால் விஜய் ஒரு சின்ன பையங்க அப்படின்ற மாதிரி தான் திரு ரஜினிகாந்த் அவர் சொல்லியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். அவர் ஒரு சின்ன பையங்க, அவர் வந்து அவரை வந்து எனக்கு போட்டியாக நினைக்கிறது வந்து எனக்கு என்னோட மரியாதையும் இல்லை, அது ஒரு கௌரவமும் இல்லை, அது ஒரு கொசு மாதிரி அவன் அவனை போய் எங்களை நீங்கள் ஒரு ஒரு போட்டி மாதிரி எங்களை கொண்டு வரீங்களே அப்படின்ற ஒரு இதை வச்சிருக்காரு. ஏன் அப்படி சொல்கிறாருன்னா, தர்மத்தின் தலைவன்ற ஒரு படத்தினுடைய படப்பிடிப்பு ரஜினிகாந்த் நடிச்சிட்டு இருக்கப்ப எஸ்ஏசி போய் கேட்குறாரு. அது வந்து எஸ்வி முத்துராமன் டைரக்ஷனில் தேவர் ஃபிலிம்ஸில் எடுத்த படம் அது. இந்த மாதிரி விஜய் வந்து நடிக்க வரணும் நடிக்க வரணும்னு ஆசைப்படுறாரு, படிக்கட்டும், படித்து முடிச்சு பண்ணலாம், நீங்கள் கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்குறாரு. நான் பார்த்து வளர்ந்த பையன் தானே, கூட்டு வாங்க நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு விஜய் ரஜினிகாந்த் சொல்லியிருக்காரு. விஜய் போயிருக்கப்ப என்னப்பா இந்த மாதிரி அப்பா சொல்கிறாங்க, நல்லா படிப்பா, படித்து முடிச்சு வரலாம்ப்பா. இல்லை இல்லை என்னால் முடியும் அப்படின்னு விஜய் சொல்லியிருக்காரு. உன்னால் முடியுமான்னு ரஜினிகாந்த் கேட்டிருக்காரு. முடியணும்னா சரி அவருடைய அவருடைய விருப்பத்துக்கே விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி நான் பார்த்து வளர்ந்த பையன் பையன் இன்றைக்கு வந்து சினிமாவில் தனக்கான திறமை மூலம் தனக்கான இடத்தை பிடித்து நன்றாக இருக்கிறார். அவருக்கு என் வாழ்த்துக்கள். விரைவில் கட்சி ஆரம்பிக்க போகிறார், அதற்கு என் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி அது அழகாக முடிச்சிருக்காரு. இது ஏன் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்துச்சு அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எல்லாத்துக்கும் எழும். ஏன்னா இப்போ நீங்கள் லாஸ்ட்டாக என்ன நடந்துச்சு, ஓடாத லியோ படத்தினுடைய வெற்றி விழாவை நேரு உள்விளையாட்டரங்கில் நடத்துனாங்க. நடத்துகிறப்ப அப்போதான் ஒரு முற்றுப்புள்ளியை விஜய் வைக்கிறார். என்ன வைக்கிறாரு? தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டார் நான் இல்லை, தமிழ்நாட்டுக்கு ஒரே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான், தமிழ்நாட்டின் ஒரே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான், தமிழ்நாட்டின் ஒரே நடிகர் திலகம் ரஜினிகாந்த் தான், ர தலைனா அஜித் தான், கேப்டன்னா விஜயகாந்த் தான் அப்படின்னு சொல்லி தளபதினா அப்படின்னு எல்லாம் கத்துறாங்க. பாருங்க, நான் தான் தளபதி, என்னுடைய சேவகர்கள், என்னுடைய மக்கள் நீங்கள், நீங்கள் தான் என்னை தளபதியாக தேர்ந்தெடுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டினுடைய சூப்பர் ஸ்டார் நான் இல்லை, தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டார் திரு ரஜினிகாந்த்னு சொல்லி அந்த லியோ படத்தினுடைய வெற்றி விழாவில் திரு விஜய் அவர்கள் முற்றுப்புள்ளி வைத்தார். அதற்கு முன்னாடி இந்த நீர் பூத்த நெருப்பா வாரிசு படத்துலேருந்து தில்ராஜ் சொன்னதுலேருந்து ஜ ஜெகதீஷ் சொன்னதுலேருந்து தமிழ்நாடு சூப்பர் ஸ்டார் வந்து விஜய் தான் விஜய் தான் சொல்லிட்டு ரெண்டு பேரும் சண்டை அடிச்சுட்டு இருந்தாங்க, இந்த ரசிகர்களும் அந்த ரசிகர்களும். அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை திரு விஜய் வச்சோன்னே இப்போ பப்ளிக் பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறப்ப கிடைக்கிறப்ப திரு ரஜினிகாந்த் அவர்களும் இறங்கி வந்து அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கிறார். காக்கா கழுகு சண்டை நான் சொல்லுவேன். ஆனால் அவர் காக்கா கழுகு சொன்ன சொன்னது அவருக்கு தான். குட்டி சவுத்தை எத்து பார்த்தா உசுரை கொடுக்கும் கோடி பேர்னு எழுதுனது விஜய்க்காக தான். லியோ படத்தினுடைய படத்துக்கு முன்னாடி வந்த வாரிசு படத்துக்கெல்லாம் பார்த்துட்டு அவன் எவன் சூப்பர் ஸ்டார்னு சொல்றத, டேய் நான் உன்னை பார்த்தவன் உங்க அப்பனை பார்த்தவன்லாம் எழுதியிருப்பார் அந்த இதில், அந்த ஜெயிலர் படத்தில் ஒரு பாட்டு. நான் உன்னை மட்டும் பார்க்கல உங்க அப்பனையும் பார்த்தவங்களாம் விஜய்க்காக தான், சும்மா அவங்க அப்படி சொல்லலாம், அது வேற கதை. அப்புறம் வந்து எனக்கு ரசிகர்கள் உங்களை மாதிரி ரசிகர்கள் எங்கே போனாலும் ரசிகர்ன்றதை அதை மென்ஷன் பண்ணிப்பாங்க. குட்டிச்சவத்தை எட்டி பார்த்தா உசுரை கொடுக்கும் கோடி பேரு அப்படின்னு சும்மா அடி தூள் பண்ணியிருப்பாரு அவரு. அந்த மாதிரிலாம் எழுதிட்டு சரி விஜய் இறங்கி வந்துட்டார். இறங்கி என்ன சொல்லிட்டாரு, தமிழ்நாட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னு சொல்லி முடிச்சிட்டார். அப்போ அதற்கான பதிலை நம்ம சொல்லணும்னு சொல்லிட்டு திரு ரஜினிகாந்த் அவர்கள் கொஞ்சம் இறங்கி வந்து, அப்போ கூட அவர் ஸ்டைல்லையே, நான் பார்த்து வளர்ந்த பையன், என் பொடி பையன், அவன் போய் என்ன அவனை போய் என்ன போட்டின்றீங்க, சரி ரைட்டு நீங்கள் அப்படி சொல்லாதீங்க, இனிமேல் இனிமேல் இந்த காக்கா கழுகு கதைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்க. விஜய் எனக்கு போட்டி இல்லை, விஜயோடைய படத்துக்கு விஜய்க்கு விஜய்க்கும் விஜய் படத்துக்கும் தான் போட்டி, ரஜினியும் ரஜினியோட இப்போ ஓடுற படத்துக்கும் நான் எடுக்க போகிற அடுத்த படத்துக்கும் தான் போட்டி, அதனால இந்த பிரச்சனைக்கு இப்பயே முற்றுப்புள்ளி வைங்கன்னு சொல்லி விஜய் எப்படி சூப்பர் ஸ்டாருக்கு முற்றுப்புள்ளி வைத்தாரோ அதேமாதிரி ரஜினி இந்த காக்கா கழுகுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். இனிமேல் இளையதளத்துல நான் தான் சூப்பர் ஸ்டார், விஜய் தான் சூப்பர் ஸ்டார், விஜய் தான் சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டு விஜய் ரசிகர்கள் தயவு செய்து கத்தாதீங்க. ஏன்னா ரஜினிகாந்த் தான் சூப்பர் ஸ்டார்னு விஜய் அன்றைக்கே ஒப்புதல் கொடுத்து விட்டார். இங்கிறது விஜய் வந்து ஒரு சின்ன பையன், நான் பார்த்து வளர்ந்த பையன், நான் விஜய போட்டியா நினைச்சா நான் விஜய போட்டியா நினைச்சா நான் விஜய போட்டியா நினைச்சா நான் விஜய போட்டியா நினைச்சா அது கௌரவமாகவும் இருக்காது, எனக்கு மரியாதையாகவும் இருக்காது. அது கௌரவமாகவும் இருக்காது, எனக்கு மரியாதையாகவும் இருக்காது. அது எனக்கு கௌரவமாக இருக்காது, எனக்கு மரியாதையாகவும் இருக்காது. அதில் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கு, அதை நீங்களே புரிஞ்சுக்கணும். அதனால வந்து அப்படி ரஜினி அப்படி கொசு மாதிரி தட்டி விட்டு போயிட்டார், போடா இவன்லாம் ஒரு கொசு, இவனை போய் போட்டின்னு சொல்லி காமெடி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டது. இனிமேல் வந்து விஜய் ரசிகர்களும் ரஜினி ரசிகர்களும் நான் தான் விஜய் தான் சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டு தெரியாம விஜய் ரசிகர்களும் சேர்ந்து ரஜினியை கொண்டாடணும். அதுதான் ரஜினியும் விருப்பம், விஜயும் விருப்பம், அதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வுகளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.